அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இப்போ நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில ஆடி மாத பௌர்ணமியில இன்றைக்கு நம்ம கிரிவலத்துல வந்துட்டு இருக்கோம். நம்ம தரிசனம் செய்த லிங்கங்கள் தொடர்ச்சி நம்ம பார்க்கும்பொழுது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வாயுலிங்கம், வர்ணலிங்கம், குபேரலிங்கம், எட்டாவதா ஈசான்யலிங்கம். இத்தனை லிங்கங்களை நம்ம எண்கோண அமைப்புல இந்த திருவண்ணாமலையில ஒன்றின் பின் ஒன்றா நம்ம தரிசனம் செய்துட்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம திரு நேர் அண்ணாமலை அப்படின்ற ஒரு சன்னிதானத்துல இருக்கோம். இந்த சன்னிதானத்துக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. என்னன்னா ஒரு பெரிய புராண கதையும் இருக்கு. என்னன்னா ஒரு முறை சிவபெருமானுடைய கண்களை பார்வதி அம்மையை சக்தியான இப்படி மறைச்சிடுறாங்க. இப்படி மறைக்கும் பொழுது உலகம் இருண்டு விடுகிறது. அதனால சிவபெருமான் அவங்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துடுறாங்க. அந்த சாபத்தை நீக்குவதற்காக ஒரு பிராயச்சித்தமா கேட்குறாங்க, நான் என்ன செய்யறது இந்த சாபம் என்னை விட்டு போகிறதுக்கு அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, சிவபெருமான் இந்த மலையை நீங்க சுத்தி வலம் வரணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு பௌர்ணமி தினத்துல அம்மை இந்த மலையை சுற்றி வலம் வந்து அவங்க கிட்ட வேண்டும் வரங்களை கேட்குறாங்க. வேண்டும் வரங்கள் என்னன்னா, எப்போதுமே உங்களோட நான் பிரியாத இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை அவங்க கேட்குறாங்க. அதனால இந்த இடத்துல அவர்களுக்கு அம்மையப்பனாக, அதாவது தன்னுடைய இடபாகத்தில் ஒரு பகுதியை அம்மைக்கு கொடுத்து ரிஷப வாகனத்தில் இந்த இடத்துல அம்மைக்கு காட்சி கொடுத்ததாகவும், சாபம் நீக்கப்பட்ட இடம் இந்த இடம்னு ஒரு தனி சிறப்பு இந்த திரு நேர் அண்ணாமலைக்கு உண்டு இந்த இடத்துல. அதனால இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா திருவண்ணாமலையிலேயே ஓவரால் பார்க்கும்பொழுது 1000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள், 450 கல்வெட்டுகள், 100க்கும் மேற்பட்ட சந்நிதிகள் இருக்கு. இறை உருவங்கள், இறைவனுடைய செப்பு திருமேனிகள், தீர்த்த குளங்கள், 1000 கால் மண்டபங்கள், அப்புறம் அக்னி தீர்த்தங்கள், இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நிறைந்ததுதான் இந்த திருவண்ணாமலை. மேலும் இந்த திருவண்ணாமலையில நம்ம பார்க்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சூட்சும ரூபத்தில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் இங்க இன்னமும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். நாம இந்த கிரிவல பாதையை இந்த 14 கிலோமீட்டர் சுற்றி வரும்பொழுது நம்ம அமைதியா எம்பெருமான் சிவபெருமானுடைய நாமத்தை நம்ம ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிட்டே வரும்பொழுது அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்றதுதான். அதனால தொடர்ந்து நீங்களும் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நீங்க நிச்சயமா வாங்க. இயற்கை மூலிகைகள் நிறைந்த அற்புதமான ஒரு மலை இந்த மலை. நீங்க ஆரம்பிக்கும் பொழுது மலையை பார்த்தீங்கன்னா ஒரு மலையா தெரியும். நீங்க சுற்றி வரும்பொழுது மலையை பார்த்தீங்கன்னா 2 மலையாக தெரியும். முடிவுல பார்க்கும் பொழுது 3 மலையாக தெரியும். இதோட அர்த்தம் என்னன்னா, இறைவன் ஒருவனே என்பதை உணர்த்தும் ஏக தத்துவம் ஒருவன் இறைவன். 2 காட்சி தருவது அர்த்தநாரீஸ்வரர், சிவபெருமானும் அம்மையும் இணைந்த ஒரு தத்துவமாக மலை நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறது. 3னா மும்மூர்த்திகளுடைய அவதாரமா பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு ஒரு அவதாரமாக மும்மலைகளாக காட்சியளிக்கிறது. மேலும் நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த திருமலைக்கு இந்த இடத்துக்கு நீங்க வரும்போது திருவண்ணாமலைக்கு ஒவ்வொரு விதமா ஒவ்வொருத்தருக்கும் காட்சி கொடுக்கிற ஒரு அற்புதமான மலை தான் திருவண்ணாமலை. காந்தமலை மணிப்பூரக தலம்ன்றாங்க. மணிப்பூரக தலம்னா மணிப்பூரகம் அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தையும் தீர்க்கும் தலம். இந்த உலக வாழ்க்கை எல்லாமே அந்த ஒரு பிடி சாப்பாட்டுக்காக தான். அந்த சாப்பாட்டினுடைய குறைகள், அன்னத்தினுடைய குறைகள் தீர்ந்து 14 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை அருளக்கூடிய ஒரு உன்னதமான மலை திருவண்ணாமலை. பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலம். ஓம் நம சிவாய.